எம்ஜிஆர் வந்து பாய்ஸ் கம்பெனிலேருந்து வந்தவர். அவருக்கு நல்ல சங்கீத ஞானம் உள்ளவர், நல்ல மொழி அறிவும் உண்டு. ஏன்னா சங்கரதாஸ் சுவாமிகளுடைய உரையாடல்களை பேசி எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் வந்ததுனால அவங்களுக்கு நல்ல மொழி அறிவும் உண்டு. அவர் எதை பாட்டை அடிக்கடி ஹம் பண்ணுவார், ஜாலியா நம்மளோட பேசுறச்சே பார்த்தா கத்தா அப்படி பார்த்துற போது பார்க்குற போது அப்படி இப்படின்னு சொன்னோம்னா அவர் ரெண்டு பாட்டு ரொம்ப பிரியமா என்னை பார்த்தா பேசி வச்சு குஷியா பாடுவார். ஒன்று இதய கனியில இதழே இதழே தேன் வேண்டும், அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
இதழே இதழே தேன் வேண்டும், இடையே இடையே கனி வேண்டும்.
இன்னொரு பாட்டு புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் தான், அதை ரசிச்சு ரொம்ப பாடுவார் என்கிட்ட.
புதிய புத்தகமே புரட்டி பார்க்கும் புலவனா.
அவன் இன்னொரு பாட்டு அவர் வந்து அவர் நடிக்க அவர் அவர் பாடாம சரோஜாதேவி பாடினது தெய்வத்தாயில, அந்த பாட்டு எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல கவிதை என்னவர். பருவம் போன பாதையிலே என் பார்வையை ஓட விட்டேன், தன் உருவம் கண்ட நாள் முதலாய் என் உள்ளத்தை ஆட விட்டேன்னு ஒரு பாட்டு. இது ரொம்ப அற்புதமான லிரிக்கியான்னு சொல்லி அடிக்கடி பாடுவார்.
பருவம் போன பாதையில் என் பார்வையை ஓடவிட்டேன், அவன் உருவம் கண்ட நாள் முதல் உள்ளத்தை ஆடவிட்டேன்.